இந்த உலகத்துல ஒட்டுமொத்த மர்மமும் இருக்க ஒரு இடம்னா அது கடல்தான். இந்த பூமி மொத்தமா 71% தண்ணியால சூழப்பட்டிருக்கு. செவ்வாய் கிரகத்துல கூட தண்ணி இருக்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா கடலுக்கு அடியில வெறும் 20% மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா கடலோட மிகப்பெரிய பரப்பளவு காரணமாகவும் அதிகப்படியான இருட்டு மற்றும் அழுத்தம் காரணமாக ஆராய்ச்சி செய்யாம இருக்காங்க. அதுல ரீசெண்டா கண்டுபிடிச்ச 10 மர்மமான கண்டுபிடிப்பை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோ உள்ள போலாம். கிரைஸ்ட் ஆஃப் the Abyss. உலகின் கடலுக்கு அடியில் இருக்கும் மர்மங்களில் இந்த இயேசு கிறிஸ்து சிலையும் ஒன்று. பிரேசிலில் அமைந்துள்ள இந்த இயேசுவின் சிலையைப் போலவே மற்றொரு சிலையை இத்தாலியில் கடலுக்கு அடியில் அமைத்துள்ளனர். 1957ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த சிலையை பற்றிய தகவல்கள் வெளியுலகத்திற்கு தெரியாமலே இருந்தது. குறிப்பாக கடவுளின் சிலை மக்கள் எளிதாக வழிபடும் வகையில் நிலத்திற்கு மேல்தான் அமைப்பார்கள். ஆனால் இந்த சிலையை கடலுக்கு அடியில் 25 அடி ஆழத்தில் அமைப்பதற்கான காரணம் என்ன என்பது புரியாத புதிராகவே இருக்கிறது. தற்போது இந்த சிலையை காண பல பேர் ஸ்கூபா டைவிங் மூலம் கடலுக்குள் சென்று வருகின்றன. Ice finger of death. நீங்க இப்போ பாக்குற இந்த விஷயத்துக்கு பேருதான் பிரினிக்கல். அண்டார்டிகா பெருங்கடல் ஆழத்துல காணப்படுற ஒரு அரிய நிகழ்வுதான் இது. பொதுவா அண்டார்டிகா கடல் பகுதி முழுக்க உறைபனியால சூழப்பட்டு பனிக்கட்டியா இருந்தாலும் கடலுக்கு அடியில சாதாரணமாதான் இருக்கும். ஆனா ஒரு சில நேரத்துல ஐஸ் கட்டில இருந்து வர தண்ணி கடல்ல உருகி ஒரு குழாய் போன்ற அமைப்பை உருவாக்கி கடலுக்கு அடியில இறங்கும்போது அது பக்கத்துல இருக்க எல்லாத்தையும் ஃப்ரீஸ் ஆக்கிடும். ஸ்டார்ஃபிஷ், ஷார்க்குன்னு எதுவா இருந்தாலும் ஃப்ரீஸ் ஆக்கி சாகடிச்சிடும். இந்த நிகழ்வு எதனால உருவாகுதுன்னா, பனிக்கட்டி உருகி கடல் நீரோட சேரும்போது அதிகப்படியான உப்பு தண்ணி காரணமாக ஒரு வேதியியல் மாற்றத்தால இந்த நிகழ்வு நடக்குது. மேரியானா ட்ரென்ச். உலகத்தோட ரொம்பவும் ஆழமான பகுதின்னு கருதப்படுற ஒரு இடம்னா அது இந்த மரியானா அகழிதான். இது எந்த அளவு ஆழம்னா எவரெஸ்ட் சிகரத்தை உள்ள தூக்கி போட்டாலும் மூழ்கி போயிடுமாம். அந்த அளவுக்கு ஆழமான ஒரு இடமாம். எந்த அளவுக்கு ஆழம்னா கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் வர தூரமா இருக்குமாம். மனிதர்களாகிய நம்ம செவ்வாய் கிரகத்துல கூட தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இந்த மரியானா அகழிக்குள்ள ஆராய்ச்சி பண்ண எல்லோரும் பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தான இடம் இது.
இந்த மரியானா அகழிக்குள்ள ஆராய்ச்சி பண்ண பயப்பட காரணம் இங்க கடல் நீரோட அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்குமாம். அது மட்டுமில்லாம கடலுக்கு அடியில அதிக இருட்டா இருக்கும்னு தான் இது உள்ள ஆராய்ச்சி பண்ண பயப்படுறாங்க. இந்த மரியானா அகழிய எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா 1875 அப்போ SMS சேலஞ்சர்ஸ்னு ஒரு கப்பல்ல போனவங்க தான் இந்த மரியானா அகழியோட ஆழத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த மரியானா அகழிக்குள்ள பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த மெகலோடோன் சுறாக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பல வகையான அரிய உயிரினங்கள் உள்ள வாழுதுன்னு சொல்றாங்க. டைட்டானிக் ஷிப், டைட்டானிக் கப்பல் பத்தி நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த கப்பல் சரியா 15 ஏப்ரல் 1912ஆம் ஆண்டு அப்போ கடல்ல மூழ்கி போச்சு. இன்னையோட சுமார் 114 வருடங்கள் ஆகுது. கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேல் இறந்து போயிட்டாங்க. இப்ப இந்த டைட்டானிக் கப்பல் கடல்ல 12,500 அடி ஆழத்துல மூழ்கி இருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த டைட்டானிக் கப்பலோட சிதைந்த பாகத்தை பார்க்க ஓசன்கேட் என்ற கம்பெனிக்கு சொந்தமான டைட்டன் சம்மரின் என்ற நீர்மூழ்கி கப்பல்ல 5 பேரு டைட்டானிக் கப்பலை பார்க்க போனாங்க. அப்போ 11,000 அடி ஆழத்துல போன போது கடலோட அழுத்தம் காரணமாக டைட்டான் நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறி போனது. இதுல பயணம் செஞ்ச 5 பேரும் உயிரிழந்து விட்டார்கள். மூசா மியூசியம். பொதுவா மியூசியம் பழங்காலத்து பொக்கிஷம் மற்றும் பொருட்களை பாதுகாத்து வச்சிருக்க இடத்துக்கு பேருதான் மியூசியம்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம இப்போ பார்க்க போறது கடல்ல இருக்க ஒரு மியூசியம் பத்தி தான். இப்போ இந்த வீடியோவை பாக்குற உங்களுக்கு ஏதோ ஒரு நகரம் கடலுக்கு அடியில மூழ்கி போனதா நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இல்ல, இதுதான் மூசான்ற ஒரு மியூசியம். இது மெக்சிகோல இருக்கு. இதுதான் உலகத்தோட முதல் அண்டர் வாட்டர் மியூசியம். இந்த மியூசியத்தை கடலுக்கு அடியில எதுக்கு உருவாக்கி இருக்காங்கன்னா, ஸ்கூபா டைவர்கள் மற்றும் முத்து எடுப்பவர்களால் இங்குள்ள பவளப்பாறைகள் அழிந்து போறதை தடுக்க இந்த மியூசியத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த மியூசியத்தை உருவாக்க கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகியிருக்கு. இங்க சுமார் 500 சிலைகள் இருக்குது. ஜெயிண்ட் ப்ளூ ஹோல் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்க இந்த ப்ளூ ஹோல் பெலிஸ் நாட்டின் கடல்ல உள்ள ஒரு பெரிய கடல் குகைதான் இது. சுமார் 300 மீட்டர் அகலமும் 125 மீட்டர் ஆழமும் கொண்ட இந்த ப்ளூ ஹோல் பெலிசு நகரத்திலிருந்து 60 மைல் தூரத்தில் இருக்கு. அப்பொழுதைய கடல் மட்டம் இப்போ இருக்க கடல் மட்டத்தோட அளவை விட 100 முதல் 120 மீட்டர் வரைக்கும் கம்மியா இருந்திருக்கு. மழையினால ஏற்பட்ட மண் அரிப்புகளாலும் வேதியியல் மாற்றத்தாலும் ஒரு சுண்ணாம்பு பாறைகளாலான குகையா ஆகியிருக்கு. அதன் பிறகு கடல் மட்டம் உயர்ந்ததால கடல் நீர்ல மூழ்கி இந்த ப்ளூ ஹோல் உருவானதாக சொல்லப்படுது. அப்போதைய காலகட்டத்துல இங்க சில உயிரினங்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. முதலை மற்றும் ஆமை போன்ற புதைபடிவங்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த இடம் ஸ்கூபா டைவர்ஸுகளை ஈர்க்கும் ஒரு பிரபலமான இடமாக இருக்கு.
Under water river. மெக்சிகோவை சேர்ந்த ஸ்கூபா டைவர்ஸ் சில பேரு கடந்த 2015ஆம் ஆண்டு கடலுக்கு அடியில ஒரு ஆறு இருக்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. செனோட்டே ஆஞ்சலிட்டா என்று பேரு வைக்கப்பட்ட அந்த ஆறு கடல் மட்டத்திலிருந்து 115 அடி ஆழத்துல இருந்திருக்கு. இத ரிவர்னு சொன்னாலும் இது உண்மையா ரிவர் இல்ல. கடலுக்கு அடியில இருக்க சில பாக்டீரியாக்கள் குறிப்பிட்ட சில இடத்துல அதிகமா ஹைட்ரஜன் சல்பேட் வாயுக்களை வெளியிடுவதால உப்பு தண்ணி விலகி குறிப்பிட்ட அந்த இடம் மட்டும் ஃப்ரெஷ் வாட்டரா மாறி பார்க்க ஆறு மாதிரி இருக்கு. Vampire squid. இதுதான் வேம்பயர் ஸ்குவிட். இதன் பெரிய கண்கள் மற்றும் பார்க்க வேம்பயர் மாதிரி இருக்கிறதால இந்த பெயர் வந்தது. இது கடல்ல சுமார் 1000 அடி ஆழத்துல வாழக்கூடியது. மத்த ஸ்குவிட் மாதிரி இதோட டென்டகிள் தனித்தனியா இல்லாம ஒன்றோடு ஒன்றாக பார்க்கவே ஒரு குடை போன்ற அமைப்புல இருக்கும். தன்னோட எதிரிகளிடமிருந்து தப்பிக்க அதன் குடை போன்ற டெண்டகில்லை மூடி அதுக்குள்ள போய் ஒளிந்துக்கும். தோனிஸ் ஹெராக்லேயான். இது எகிப்து நாட்டிலுள்ள ஒரு சிட்டி. இப்போ இந்த சிட்டி கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கு. 2000 வருடத்துக்கு முன்னாடி இந்த நகரம் ரொம்ப பெரிய துறைமுகமா இருந்திருக்கு. காலப்போக்கில் பெரிய ஆழிப்பேரலை தாக்கி இந்த முழு நகரமும் கடலுக்கு அடியில மூழ்கி போயிருக்கு. எகிப்து கடவுள் என்று சொல்லப்படுற ஆஃப்ரோயின் நினைவாக இந்த நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. மூழ்கி போன இந்த நகரத்தை காடியோ என்ற கடல் ஆராய்ச்சியாளர் 1996ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காரு. மூழ்கிப் போன இந்த நகரத்தில் மிகப்பெரிய சிலைகளும் தங்க ஆபரணங்களும் உலோகப் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. லயன் மேனு ஜெலிஃபிஷ். கடலில் நாம் தவறவிட முடியாத உயிரினங்களில் லயன் மேனு ஜெலிஃபிஷ் மிக முக்கியமானதாகும். ஏனெனில் கடலில் வாழும் உயிரினங்களிலேயே மிகப்பெரியது இதுதான். சுமார் 120 அடி நீளமுள்ள இந்த பிரம்மாண்ட உயிரினம் உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு எனக் கருதப்படும் நீலத்திமிங்கலத்திற்கு போட்டியாக உள்ளது. ஆர்டிக் மற்றும் வட பசிபிக் பெருங்கடலில் குளிர்ச்சியான நீர்நிலைகளில் இந்த வகை ஜெல்லி மீன்கள் அதிகம் காணப்படுகின்றன. அதன் உடம்பில் இருக்கும் 1200 கொடுக்குகளை பயன்படுத்தி மீன்களை இரையாகப் பிடிக்கும் பொறியை உருவாக்கி வேட்டையாடுகின்றன. மனித நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் இந்த வகை ஜெல்லி மீன்கள் அதிக அளவில் செழித்து வளர்கிறது என ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்க இப்போ பார்த்ததுல எந்த விஷயம் உங்களை ரொம்பவும் ஆச்சரியமாக்குசின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.